வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பருவமழை காலம் தொடங்கிருச்சு. இந்த மழை காலத்தில் ட்ரெயினில் சில ரூட்டில் போகிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் ட்ரெயினில் போகணுங்கிறதுக்காகவே இந்த ரூட்டில் வர்றவங்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. அந்த வகையில் இந்தியாவில் மிக அழகான மழைக்கால ரயில் பயணங்கள் எது எது, அது எந்த பத்து ரயில் பாதைகள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த பாதைகளில் எந்த பாதையில் போயிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ரயில் ப பயணம் பாதை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டார்ஜிலிங் நோக்கி செல்லக்கூடிய அந்த டாய் ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நியூ ஜல்பாய்குரியிலிருந்து டார்ஜிலிங் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ரயில் பாதை அழகான மலைகளை கடந்து செல்லக்கூடிய, அதுவும் மழை காலத்தில் ரொம்பவும் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கும். அதற்கடுத்து இரண்டாவது அழகான ரயில் பயணம் பாதை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் அந்த பெருமை. அது எங்கே அப்படின்னா பாம்பன் பாலம் தான். ராமேஸ்வரத்திற்கு செல்லக்கூடிய அனைத்து ரயில்களுமே அந்த பாம்பன் பாலத்தை கடக்கக்கூடிய அழகு இருக்குது பாருங்கள். அதை வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் பார்த்துடணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கிறது. இது இரண்டாவது அழகான ரயில் பயணமாக மழைக்காலத்தில் இருக்கும். மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பயணம் அப்படின்னு பார்த்தோம்னா மும்பை லோனோவாலா இடையே இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அற்புதமான காட்சிகளை பார்த்துட்டு போகக்கூடிய அந்த பயணம். பெரும்பாலும் நம்ம இங்கிருந்து லோனாவாலா வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து மும்பை நோக்கி செல்லக்கூடிய அந்த பாதையும் மழைக்காலத்துக்கு ஏற்ற பாதையாக இருக்கும். நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடியது நம்ம எல்லோருமே விரும்பக்கூடிய கொங்கன் ரயில்வேவால் கொங்கன் ஸ்ட்ரெச் அப்படின்னு சொல்லுவாங்க. மங்களூரு மற்றும் மட்கான் இடையே இருக்கக்கூடிய அந்த பாதை, கடலோரத்தில் போகக்கூடிய பாதை, திடீர்னு குகை வரும், திடீர்னு மலைகள் இருக்கும். அந்த அற்புதமான பாதை ஒரு தடவையாவது நம்ம வாழ்க்கையில் பயணப்படணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பாதையாக இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கிழக்கு வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய திப்ருகரில் இருந்து குவஹாத்தி வரைக்கும் வரக்கூடிய பாதை. இந்த பாதை அப்படிங்கிறது ரேராக தான் பயணிச்சிருப்பீங்க. யாராவது மிலிட்ரிக்காரங்க அசாம் பக்கம் போயிருந்தால் மட்டும் அதை பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்து நம்ம தமிழ்நாட்டிற்கு சொந்தமான பாதை மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டி நோக்கி செல்லக்கூடிய அந்த அற்புதமான மலை பயணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்பவும் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு பாதை. அடுத்து கல்காவிலிருந்து சிம்லா வரைக்கும் செல்லக்கூடிய பாதை இந்திய ரயில்வேவிலேயே ரொம்பவும் அழகான பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஸ்னோ பெய்யக்கூடிய அந்த பனிக்காலத்தில் எங்கே பார்த்தாலும் வெள்ளை வெள்ளையல்னு வெள்ளை போர்வை போர்த்தினால் போல இருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சி ரொம்பவும் அழகாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மும்பையிலிருந்து கோவா வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மிச்சம் இருக்கக்கூடிய கொங்கன் ஸ்லட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாதையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த எட்டு பாதைகளை தவிர இப்போ புதிதாக இரண்டு பாதைகளை நம்ம இதில் சேர்த்துக்கணும்.
இப்போது சமீபத்தில் தொடங்கப்பட்ட பாதை கட்ராவிலிருந்து ஸ்ரீநகர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான பாதை மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, பனிக்காலமாக இருந்தாலும் சரி, எல்லா காலங்களுக்கும் உகந்த ஒரு பாதையாக ரயில் பயணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில் மறந்துட முடியாது. அதற்கடுத்து இறுதியாக நம்ம பயணிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாதை, அதுவும் பருவமழை காலத்தில் கர்நாடகாவில் பெங்களூரில் இருந்து ஹசன் போய் அங்கிருந்து சக்லேஸ்பூர் வழியாக மங்களூர் வரை செல்லக்கூடிய அந்த அற்புதமான மலைப்பாதைகள் அப்படிங்கிறது ரொம்பவும் மறக்க முடியாத ரயில் பயணத்தை நமக்கு நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த பத்து பாதைகளில் பத்து ரயில்களில் நீங்கள் எங்கே போயிருக்கீங்க அப்படின்னு உங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நிச்சயமாக அதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம ட்ரை பண்ணணும். நான் போயிருக்கேன். இதில் எந்தெந்த ரூட்டில் போயிருக்கேன் அப்படின்னா பெங்களூர் டு மங்களூர் போயிருக்கேன். அதே மாதிரி கோவாவுக்கு போகிறதுக்காக மட்கான்லேருந்து மங்களூர் வரைக்கும் போயிருக்கேன். அதை எடுக்கலை. ஆனால் நிச்சயமாக வர ஆகஸ்ட் மாதம் இல்லைன்னா செப்டம்பர் மாதம் அந்த வீடியோவை நம்ம சேனலில் கண்டிப்பாக உங்களுக்காக காத்திருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையிலிருந்து புனலூர் வரைக்கும் செல்லக்கூடிய பாதையும் அழகான பாதை தான். மலை மேலே ஏறி போகிற எல்லா பாதையுமே அழகான பாதை தான். ஆனால் இந்தியாவில் இந்த பத்து ரயில் பாதைகளில் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பயணித்து விட வேண்டும். நான் ரெண்டு தடவை போயிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் தூத்சாகர் வரைக்கும் வரக்கூடிய ஒரு அற்புதமான பாதையும் நமக்காக காத்திருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இது இந்திய அளவில் எடுக்கப்பட்ட ஒரு சர்வேவின் மூலமாக உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தகவல். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் உங்களோடு முடிந்து விடாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் சென்று சேரும் பட்சத்தில் இத்தனை ரயில் பாதைகள் அழகாக இந்தியாவில் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். இந்த பத்து பாதைகளில் இரண்டு பாதைகள் நம்முடைய தமிழகத்தை சேர்ந்ததாக இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு பெருமையான விஷயமாக இருக்கிறது. அதில் பெரும்பாலும் ஒரே ஒரு பாதை வடகிழக்கு மாநிலத்துக்கும், ஒன்று வந்து வடக்கு இருக்கக்கூடிய பாதை, அதே மாதிரி காஷ்மீர் இப்போ புதுசாக புதியதாக சேர்ந்திருக்கிறது. இது இல்லாமல் ஏழு பாதைகளுமே தென்னிந்தியாவை சேர்ந்த ரயில் பயணங்களாக இருக்கிறது அப்படிங்கிறதே நமக்கு மிகப்பெரிய பெருமையாக இருக்கிறது. இந்த வழித்தடங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நாம் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அடுத்து வரக்கூடிய காலம் மழைக்காலம் அப்படிங்கிறதுனால பல்வேறு ரயில்களுக்கான மாற்றம் அப்படிங்கிறதையும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் திருநெல்வேலி வரைக்குமே அந்தியோதயா ரயில் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஒரு மாத காலத்திற்கு தாம்பரத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திருநெல்வேலி வரைக்கும் தான் இயக்கப்படும், நாகர்கோவில் வரைக்கும் இயக்கப்படாது பராமரிப்பு பணிகள் காரணமாக அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இந்த வீடியோவில் இந்த தகவல்களையும் நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதனால் இந்த வீடியோ நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணத்தான் இன்னும் பல்வேறு நண்பர்களுக்கு பலவிதமான ரயில்வே அப்டேட்டுகள் போய் சேரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ரயில்கள் நம்மை நேசிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு ரயில் பயணங்களும் நம்மை நேசிக்க வைக்கிறது. இந்த ரயில் பயணங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவம் ரொம்பவும் சூப்பரானது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.